முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு முருகொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இன்று நீ ஆறுபடை முருகனை போற்றி என்று கூறி இந்த எண்ணை தொடு. ஆறாறு எண்கள் ஆறாறு எண்கள் என்று ஆறாய் பெருக்கெடுத்தும் உன் வாழ்க்கையில் நல்லதொரு விஷயமாய் இன்று உனக்கு நல்லதொரு நிகழ்வு காத்திருக்கின்றது என்று செல்லமே, அது மிகப்பெரிய செய்தியாக காத்திருக்கின்றது. இதோ உனக்கு கிடைக்கப் போகும். இன்று உனக்கு நாம் பொக்கிஷமாக தரப்போகும் வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே. நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகின்றது என்று உனக்கான பல அதிசயங்கள் நான் காத்திருக்கின்றது. இந்த முருக பெருமான் ஆறுபடை வீடுகளில் இருந்து உனக்கான ஒரு நல்லதொரு செய்தியினை உன் வாழ்க்கையில் மாற்றியமைக்கப் போகின்றேன். எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அது நிச்சயமாக நடைபெறப் போகின்றது. ஒரு அதிர்ஷ்டம் நடக்கப் போகின்றது, முழுமையாக மாற்றப் போகின்றது. என் பிள்ளையின் கோரிக்கைகளும் பேச்சுக்கே இடமில்லை. நிச்சயமாக அனைத்தையும் உனக்காக நான் உருவாக்கி கொடுப்பேன். இந்த முருகபெருமான் உன்னை என்றுமே கைவிட மாட்டேன். எப்போதுமே எல்லாவற்றிற்கும் சந்தோஷமாக இரு. கஷ்டம் வந்தால் துவண்டு போவாதே. பூர்வ ஜென்ம கர்மங்கள் இன்பத்தை எவ்வாறு சந்தோஷமாக கஷ்டங்களையும் ஏற்று என் மீது பாரத்தை போட்டுவிட்டு உன் முருகபெருமான் நல்லதொரு வளமான வாழ்க்கையை அமைத்து தரப்போகின்றான். இதோ இன்று முதல் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உன் மகிழ்ச்சியை நிரந்தரமாக்கப் போகின்றேன். இதோ உனக்கான சிறந்த வாய்ப்புக்கான நல்ல உறவுகளை அனுப்பி வைக்கப் போகின்றேன். பெற்றுக்கொள். ஆம் செல்லமே, என் வாழ்க்கை என் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் எதிர்பார்க்கின்றாயோ இல்லையோ, அடுத்து என்ன செய்வது என்று தெரியவில்லையே அப்படி என்று நீ தவித்து நின்று கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த ஆறுபடை வீடு கொண்ட முருகன் முருகபெருமான் உன் பிரச்சனையெல்லாம் தீர்வு நிச்சயமாக கிடைக்கும்படி செய்ய போகின்றான். எதிர்பாராத அதிசயமாக நான் ஒன்று உனக்கு கிடைக்கும், பார்த்து கொண்டே இரு. உன் வேதனையும் வலியும் அறிந்தே நீ நினைத்ததையும் எதிர்மாறாகவே நடக்கப் போகின்றது. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் அடுத்தடுத்து நடக்கப் போகின்ற விஷயமே நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நீ நினைக்கின்ற மாதிரி உன் வாழ்க்கையில் நல்லது எதுவுமே நடக்காமல் இல்லை. உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் நான் பல மாற்றங்களை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி உன்னால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. நீயும் அதை உணராமல் இல்லை. சூழ்நிலையை நான் சிறிது சிறிதாக மாற்றிக் கொண்டு வந்து இறுதியில் உன் கிட்ட வரும்போது அந்த சந்தோஷமாக சுகமாக சுபமாக முடியும். அப்போதுதான் நீ நினைத்தது எல்லாம் உன் கைகளில் இருக்கும் பார். நிச்சயமாக உனக்கான அற்புதத்தை நான் நடத்தி காட்டப் போகின்றேன். அதை பார்க்கத்தான் போகின்றாய். ஆனந்த கண்ணீர் விடப் போகின்றாய். அதை எதிர்நோக்க தயாராக இரு. என் செல்லமே, உனக்கானதை உன் வாழ்க்கையில் சேர்த்து விடுவேன். உனக்கான வாழ்க்கை இப்போது உன்னை நோக்கி வந்து கனவுகளை எல்லாம் நாம் நிஜமாக்கி தரப்போகின்றேன். இந்த முருகபெருமான் நீ விரும்பியது போலவே வாழப்போகின்றாய். அழகான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். நிச்சயமாக இந்த ஆறுபடை விலகு கொண்ட உனக்கானது நல்லதாக செய்ய காத்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் நீ என்னுடைய பிரியமான செல்ல பிள்ளை. நீ என் பிள்ளையின் துன்பங்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் சிக்கல்களையும் எல்லாம் போக்கி தரப்போகின்றேன். உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகின்றது. இனி உன்னுடைய அனைத்து காரியங்களையும் முன்னின்று நடத்தி உன் வெற்றி பாதையில் நடத்தி செல்வேன். உன் உன்னை சேர வேண்டிய இடத்தில் கூட கூடிய விரைவில் சேரும். நீ வள வேண்டும் என்று ஏங்கி தவிர்த்து இனி ஆனந்தமாக வளர ஆரம்பிக்க சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். உறவுகளும் மக்களும் அதிகமாகுவார்கள். நீ உதவி வேண்டி நின்ற காலங்கள் போய் உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகும். பிறை நிலைவாக இருந்த உன் வாழ்க்கை இனி பௌர்ணமியாய் சொலிக்கப் போகின்றது. அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கை அர்த்தப்பட போகின்றது. இனி இல்லை என்று என்ற வார்த்தை உன் வாழ்வில் இல்லை. இனி நீ இன்பமாக வாழப் போகின்றாய். இது ஆறுபடை வீடு கொண்ட முருக பெருமானின் அருள்வாக்கு. என் செல்லமே, எப்போதுமே நீ இந்த பதிவினை உன் கண்களில் படுகின்றதோ அப்போதே நீ விடுதலை படியிலிருந்து காலை வைத்து விட்டாய் என்பதை நம்பு. இதுவரை இப்போது எப்போதும் படவில்லையே. இப்போது இந்த செய்தி உன் மனதில் நிற்கின்றதோ? ஏதோ ஒரு நம்பிக்கை தான் இந்த செய்தியை நீ கேட்க ஆரம்பித்தாய். ஏதோ ஒரு நேர்மையான எண்ணங்கள் தானே இந்த செய்தியை நீ பார்க்க தூண்டியது, கேட்க தூண்டியது. உனக்கான இந்த நல்ல நேரம் தானே. ஆம், எனது இந்த சக்தியே சத்திய வாக்கு உன்னிடம் வந்து சேர்ந்தது என புரிந்து கொள். என் பிள்ளையே, உன்னை நோக்கி நேர்மறையான அலைகள் வந்து விட்டது. நல்ல நேரம் உன் வாழ்வில் துவங்கிய விட்டது. என் அருகே நீ இருப்பதை இனிமேல் மெல்ல மெல்ல உன்னை பிடித்திருக்கும் விடுதலையாகிவிடும் என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டு நான் உன்னையும் நிச்சயமாக பாதுகாப்பேன். நீ பிரச்சனைகளும் தடைகளும் என்றும் கடலில் மூழ்கியிருக்கலாம், துக்கமும் படகு குழியில் அமிழ்ந்திருக்கலாம். ஆனால் எதையும் கண்டு வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. பொறுமையை கைப்பிடி, அமைதியாக இரு. உனது துக்க நாள்கள் முடிந்துவிட்டன.
வருத்தப்படாதே என் பிள்ளையே, மௌனமான கரங்கள் உன்னை தேடி உன் பக்கத்தில் தான் இந்த முருகப்பெருமான் அமர்ந்திருக்கின்றேன். நீ விரைவில் இன்பங்களும் பெறுவாய். உன் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டு விட்டது. அது நிறைவேறிய நிச்சயமாக நிறைவேறப் போகின்றது. என் கண்கள் எப்போதுமே உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றது. இந்த முருகப்பெருமானின் கண்கள் எப்போதுமே உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றாய். உன் மண் மகிழ்ச்சியான முகத்தை பார்க்கவே நானும் ஆவலோடு வந்திருக்கின்றேன். அந்த மகிழ்ச்சியும் உன்னிடம் நிச்சயமாக சேர்க்கவே நான் படுபட்டு கொண்டிருக்கின்றேன். அதனால் தான் கூறுகின்றேன், எதற்காகவும் எப்போதும் கலங்கி நிற்காதே. என் கலங்கிய உன் கலங்கிய முகம் காண என் கண்களுக்கு விருப்பமே இல்லை. துன்பங்களை சந்தித்த வேளையில் எல்லாம் தைரியமாக எதிர்கொண்டு என் முருகப்பெருமானே இருக்கின்றார் என்று உறுதியாக போராடினால், ஆனால் எப்போதுமே சந்திக்கக்கூடிய வேலை அது தெரியாமல் கலங்கி கொண்டும் என் பிள்ளை நீ கஷ்டம் இதோ முடிவுக்கு வந்து விட்டது என்று அதற்கு பலனாக இன்பங்களை வாரி வாரி வழங்கப் போகின்றேன். இன்பமான வாழ்க்கையை இந்த நொடி பொழுதில் அடையப் போகின்றாய். கூடிய விரைவில் நடக்கத்தான் போகின்றது. நம்பிக்கையை மட்டும் தளர்ந்து விடாதே, தளர்ந்து விட்டு விடாதே. இது ஆறுபடை முருகன் கொண்ட அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உன் கைகளில் எதிர்பார்ப்போடு காத்திருந்தது நிச்சயம் எல்லாம் கிடைக்கப் போகின்றது. உனக்கான பாக்கிய காலம் ஆம் இதோ உன் முருகப்பெருமான் அருகில் நெருங்கிவிட்டது. ஆம் செல்லமே, இரவுக்கு பின் பகலை, குளிருக்கு பின் வெயிலையும் தருகின்றது போல உன் இன்பத்திற்கு துன்பத்திற்கு பின்னால் இன்பமும் காலமும் வரப்போகின்றது. உறுதி உறுதி, உனக்கு வரும் காலங்கள் எல்லாம் நல்லதாகத்தான் அமையப் போகின்றது. உனக்கானது நல்லது. எல் என்னுடைய ஆசீர்வாதத்தோடு எல்லாம் சீக்கிரமாக நடக்கும். வீட்டில் மங்கள நிகழ்வொன்று நடக்கும். ஆம் செல்லமே, கடன் தொல்லை பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகப் போகின்றது. உன் வீட்டில் உன் இல்லத்தில் முருகப்பெருமான் வந்து விட்டேன் அல்லவா? நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதாக நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. இந்த ஆறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானின் ஆறு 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 என்ற இந்த ஆறு எண்களையும் பார்த்து விட்டாய் அல்லது தொட்டு விட்ட நேரத்தில் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகின்றது. இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா. இந்த முருகனின் ஆசீர்வாதம் எப்போதுமே என் குழந்தைக்கு உண்டு. நல்லதே நடக்கும்.